Mukhtar நடத்தும் சேனலை உடனடியாக தடை செய். தமிழக அரசே, இது உங்களுக்கு நாங்கள் விடும் அன்பான ஒரு எச்சரிக்கை.
நீதியா நீதியா? சவுக்கு சங்கருக்கு ஒரு நீதி, முக்தாருக்கு இல்லை நீதியா?
முக்தாரை பார்த்து பயப்படுதா திமுக?
கருணாநிதியுடைய பெயரை கொண்டு வரணுங்கிறதுக்காக செயல் திட்டத்தின் ஒரு வடிவமாக தான் முக்தார் வந்து இந்த மாதிரி பேசுகிறாரு. கள்ளச்சாராயம் வியாபாரம் பண்ணி கிட்டத்தட்ட 40-50 பேர் செத்து போனாங்க அப்படின்னா அந்த ஆட்சியையும் மக்களை படிக்க வச்ச பெருந்தலைவர் காமராஜரையும் ஒன்றுன்னு சொல்லி எப்படி சொல்கிறாங்க? கருணாநிதியை தமிழ்நாட்டினுடைய பிராண்டாக உருவாக்குறதுக்கான முயற்சி, அதற்கு தடைக்கல்லாக இருக்கிறது பெருந்தலைவர் காமராஜர். அப்போ முக்தார் போன்ற வாடகை வியாபாரிகளை வச்சுக்கிட்டு காமராஜர் மட்டுமில்லை, காமராஜர் பிறந்த நாடார் சமுதாயத்தை பற்றியும் தவறாக பேசணுங்கிறது இவங்க நோக்கமாக இருக்குது. திருச்சி, திருப்பூர், கோயம்புத்தூர், மதுரை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி எல்லா எஸ்பி ஆஃபீஸ்லையும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம். எந்த நடவடிக்கையும் கிடையாது. சொல்லப்போனால் கிட்டத்தட்ட ஒரு 50க்கும் மேற்பட்ட காவல் நிலையில் புகார் மனு கொடுத்துருக்கோம். எந்த நடவடிக்கையும் கிடையாது.
எஃப்ஐஆர் போட்டாங்களா அட்லீஸ்ட்?
போடலை, சிஎஸ்ஆரே போடலை. அண்ணன் சீமான் அவர்கள் அன்னைக்கு கேட்ட கேள்வி என்னன்னா, நான் பெரியாரை பற்றி பேசும்போது 150 இடத்துல வழக்கு போட்டீங்களா? இவ பெருந்தலைவர் காமராஜர் பற்றி தவறாக பேசியிருக்காரு, நாடார் சமுதாயத்தை பற்றி பேசியிருக்காரு, முத்துராமலிங்க தேவர் ஐயாவை பற்றி தவறாக பேசியிருக்காரு. இவன் மேலே வந்து ஏன் எந்த எஃப்ஐஆரும் போடலை? ஒரு தெளிவான நேர்மையான அரசாக இருந்தால் நேரம் அவரை எஃப்ஐஆர் பண்ணி கைது செஞ்சு நடவடிக்கை எடுத்துருங்களா? எது எதுக்கோ யார் யாரையோ கைது செய்யக்கூடிய இந்த தமிழ்நாடு அரசு இதே யூடியூப்ல பேசுறதுக்கு எத்தனை பேர் மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்கு, வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க, கோர்ட்டுக்கு அலைய விடுறாங்க, தேவைப்பட்ட எங்கெங்கேயோ தேடிட்டுலாம் போய் பிடிக்குதுல்ல. முக்தார் ஏன் இது வரைக்கும் கைது செய்யல? போலீஸே எதுக்கு பாதுகாப்பு கொடுத்து வச்சிருக்கு? கன்னியாகுமரியில் சுமார் 5000 பேரை திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துறாங்க. கூட்டணி கட்சியில் முக்கியமான கட்சின்னு சொல்லக்கூடிய காங்கிரஸ் காமராஜரை பற்றியும் நாடார் சமுதாயத்தை பற்றி தப்பாக பேசின முக்தாரை கைது செய்யுங்கன்னு சொல்லி உருவ பொம்மையை கொளுத்தி எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. காங்கிரஸ் கூட்டணி கூட நமக்கு தேவை கிடையாது.
முக்தார் தான் முக்கியம்.
முக்தார்
இது வேற ஏதாவது ரகசியம் மாட்டிக்கிச்சா?
தெரியல, இருக்கலாம். ஒருவேளை திமுகவுடைய,
தமிழக காவல்துறை முக்தாருக்கு பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்கு.
ஆமா, திமுகவுடைய கரைவெட்டி கட்டிய நபர்கள் அந்த போராட்டத்துக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா, சமூக விரோதி, நாம் தெய்வமாக மதிக்கக்கூடிய காமராஜர் அவர்களை பற்றியும் நமது சமுதாயத்தை பற்றி தவறுதலாக பேசியிருக்காங்க. எங்க கட்சி தலைவர் ஸ்டாலின் வந்து இதுக்கு நடவடிக்கை எடுக்கலைன்னா இந்த கரைவேட்டியை வந்து நாங்கள் தூக்கி கொளுத்தி கொளுத்தி போட்டுட்டு திமுகவுக்கு இந்த முறை வாக்களிக்க மாட்டோம்னு சொல்றாங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
யூடியூபர் முக்தாருக்கு எதிராக நீங்கள் வந்து பல்வேறு போராட்டங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. எதற்காக இந்த போராட்டம்? சீமான் கூட 2 நாளைக்கு முன்னாடி செய்தியாளர் சந்திப்பில் கூட அதை பற்றி பேசினார். என்ன நடந்தது, எதற்காக இந்த போராட்டம்?
உடவியலர் முக்தார் அவர்கள் ஒரு கிறிஸ்துவ பாதிரியார் ஒருத்தர் ஒரு பேட்டி எடுக்காங்க. அந்த பேட்டியில் தொடர்பு இல்லாமல் பெருந்தலைவர் காமராஜரை பற்றியும் அவரது ஆட்சியை பற்றியும் தவறுதலாக பேசுகிறாரு. உழைப்பால் உயர்ந்த நாடார்களை பற்றியும் இவங்கெல்லாம் வந்து ஒரு காலத்தில் கள்ள நோட்டு அடித்து முன்னேறினாங்க, கலப்பட தொழில் பண்ணி முன்னேறினாங்க, இதுக்கெல்லாம் காரணம் காமராஜர். காமராஜர் அவர் சம்பாதிக்காட்டாலும் அவருடைய சாதியை வளர்த்து விட்டார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தேவையில்லாத ஒரு விஷயத்தை இத்தனை வருஷம் கழித்து இப்படி பேசியிருக்கார். இதில் வந்து இதெல்லாம் உண்மை இருந்தாலும் பரவாயில்ல, அடிப்படை ஆதாரம் இல்லாத ஒரு செய்தியை வச்சுக்கிட்டு அவர் இப்படி பேசுகிறாருங்கிறது நாடார் சமுதாய மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியல.
அது கடந்து போக வேண்டியதுதானே? ஒரு யூடியூப் பேட்டி அது என்ன பண்ணிட போகுது அப்படின்னு கடந்து போயிட வேண்டியதுதானே?
இல்லை, இது கடந்து போகிறதுக்கான சூழல் இல்லை. ஏற்கனவே இது சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் தொடர்ந்து அமைச்சர் துரைமுருகன் சட்டசபையில் சைரன் வச்சு கார் வேண்டான்னு சொன்னது கருணாநிதி அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணார். ஆனால் அது பண்ணது காமராஜர்னு சொல்லி நம்ம வரலாற்று தரவுகள் இருக்குது. அதே போன்று RS Bharathi கட்டை விரலை வெட்ட சொன்ன பெருந்தலைவர் காமராஜருக்கே சமாதி கட்டியவர் நாங்கள்னு சொல்லி பேசினார். அதுக்கப்புறம் நாடார் சமுதாய சீமானனை இழிவுபடுத்துகிற மாதிரி சீமான் அம்மாவை திட்டுற மாதிரி நாடார் சமுதாய பெண்களை பற்றி தவறுதலாக பேசினார். அதுக்கப்புறம் ஆ ராசா தமிழ்நாடு என்று பெயர் வைப்பதற்கு காமராஜர் எப்போது மறுத்தாரோ அப்போதே அவருடைய அரசியல் வாழ்வுக்கு வந்து முடிவுக்கு வந்துச்சுன்னு ஒரு பொங்கல் விழாவில் தேவையில்லாமல் பேசினார். அதுக்கப்புறம் திமுகவுடைய மாணவர் அணி செயலாளர் ராஜீவ் காந்தி அவர் வந்து காமராஜர் என்ன அவர் சொந்த பணத்திலேயா பள்ளிக்கூடங்கள் கட்டி படிக்க வச்சாருன்னு சொல்லி பேசினார். அதன் பிறகு திருச்சி சிவா காமராஜர் வந்து எங்கெல்லாம் பயணிவாளிகளை தங்குறாரோ அங்கெல்லாம் நாங்கள் ஏசி வச்சு கொடுத்தோம் அப்படின்னு ஒரு பொய்யை வந்து சொன்னாங்க. இப்போ அதே மாதிரி சட்டசபையில் வந்து அமைச்சர் சிவசங்கர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தது வந்து நீங்கள் கிடையாது, நீதி கட்சி காலத்தில் வந்து பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் தேவையில்லாத விஷயங்களை பேசுகிறாங்க. இதெல்லாம் தாண்டி ஸ்டாலின் ஆட்சி வந்து காமராஜர் ஆட்சின்னு சொல்லி பல பேர் காங்கிரஸ் தலைவர்கள், முன்னாள் காங்கிரஸ் தலைவர் அழகிரி, செல்வ பெருந்தகை, அப்புறம் காங்கிரஸில் உள்ள திமுகவோட அடிவடிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாமே ஸ்டாலின் ஆட்சி தான் காமராஜர் ஆட்சி அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாமே வந்து காமராஜர் தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. கள்ளச்சாராயம் வியாபாரம் பண்ணி கிட்டத்தட்ட 40-50 பேர் செத்து போனாங்க அப்படின்னா அந்த ஆட்சியையும் மக்களை படிக்க வச்ச பெருந்தலைவர் காமராஜரையும் ஒன்றுன்னு சொல்லி எப்படி சொல்கிறாங்க? இப்படி இதெல்லாம் தாண்டி இப்போ முக்தார் விஷயத்துலன்னா காமராஜர் மட்டுமே தனிநபர் தாக்குதல் பண்ணிட்டு வந்தவங்க முக்தார் வந்து நாடார் சமுதாயத்தையும் கள்ள நோட்டு அடித்தவங்க, கலப்பட வியாபாரம் பண்ணாங்கன்னு சொல்லி சொல்கிறார். இது வந்து வியாபாரிகள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பு ஏற்படுத்தியிருக்கு.
சார், அது சாதாரண பேச்சு தானே. அந்த பேச்சுக்காக ஒருத்தர் மீது நடவடிக்கை எடுக்கிறது எப்படி சரியா இருக்கும்?
இப்போ நீங்கள் ஒருத்தர் ஏதோ ஒரு இடத்துல பேசுகிறாரு அப்படின்னா அது உண்மையாக இருக்கணும். நீங்கள் சொல்ல கடந்து போகலாம். இது தொடர்ந்து திமுக உணர்களுடைய இந்த ஆட்சி காலத்தில், ஸ்டாலின் ஆட்சி காலத்தில் இது தொடர்ந்து நடந்துட்டு வருது அப்படிங்கிறத ஒரு கோபம். அதே மாதிரி காமராஜரையும் கருணாநிதியும் ஒன்றுங்கிற மாதிரியான ஒரு சூழலை உருவாக்குறதுக்கு பார்த்தீங்கன்னா திராவிடன் ஸ்ட்ரோக்குன்னு சொல்லி ஒரு பத்திரிகை அவங்க என்ன போடுறாங்க, கர்ம வீரரும் கலைஞர்னு ஒரு புக்கு போடுறாங்க. இது புரியுதா உங்களுக்கு? இது வந்து தொடர்ந்து இவங்க வந்து திட்டமிட்டு ஒரு சமூகத்தின் மீது, இந்தியாவின் மிகப்பெரிய ஒரு தலைவர் மீது அவதூறை பரப்ப வேண்டும், அவருடைய புகழை கெடுக்க வேண்டும் அப்படிங்கிறத நோக்கமாக இருக்கு. இதெல்லாம் தாண்டி காமராஜர் ஐயா பெயரில் இருந்த பல பெயர்கள், உதாரணத்துக்கு திருச்சியில் பார்த்தீங்கன்னா நூலகம் இருந்தது. அது பெருந்தலைவர் காமராஜர் பேரில் நூலகம் இருந்துச்சு. அதை புதுப்பிச்சு கட்டுறங்கிற பேரில் கட்டிட்டு கருணாநிதி பேர் வைக்கிறாங்க. அப்புறம் திருச்சி வேலுச்சாமி போன்றவர்கள், தூத்துக்குடி பொதுமக்கள்லாம் கடுமையாக போராட்டம் எதிர்ப்பு தெரிவித்ததுக்கப்புறம் காமராஜர் ஐயா பேரே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மன்னார்குடியில் பேருந்து நிலையம் புதுசாக கட்டுறாங்க, பழைய பேரை எடுத்துட்டு கருணாநிதி பேர் வைக்காங்க. அப்போ மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தா அந்த பேரை மாற்றிடுறாங்க. அதே மாதிரி திருத்தணியில் காய்கறி அங்காடி கிட்டத்தட்ட 50 வருஷமாக காமராஜர் ஐயா பேரில் இயங்கிட்டு இருக்கு. அதையும் அப்படி அதே மாதிரி பண்ணுறாங்க. அப்போ வந்து ஜி.கே. வாசன் இந்த மாதிரி தலைவர்கள்லாம் அன்புமணி ராமதாஸ் இவங்கெல்லாம் கடுமையாக சீமான் இப்படியெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சதுக்கு அப்புறம் என்ன ஆகுது, காமராஜர் ஐயா பேரே இருக்கும். இப்போ எங்களுக்கு இது மாதிரி தெரியாமல் எத்தனை இடத்துல மாற்றிருக்காங்கன்னு தெரியாதுல்ல. இப்போ இதெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்தாங்க மாற்றினான்றது எங்களுக்கு தெரியுது. இவங்க எங்களுக்கு தெரியாமல் எத்தனை இடத்துல காமராஜர் பேரை மாற்றிருக்கான்றது தெரியாது இல்லையா? அவங்களுடைய நோக்கம் என்பது கருணாநிதியை தமிழ்நாட்டினுடைய பிராண்டாக உருவாக்குறதுக்கான முயற்சி. அதற்கு தடைக்கல்லாக இருக்கிறது பெருந்தலைவர் காமராஜர். அப்போ முக்தார் போன்ற வாடகை வியாபாரிகளை வச்சுக்கிட்டு காமராஜர் மட்டுமில்லை, காமராஜர் பிறந்த நாடார் சமுதாயத்தை பற்றியும் தவறாக பேசணுங்கிறது இவங்க நோக்கமாக இருக்குது.
கனிமொழியே நாடார் சமூகம் தானே தன்னை கிளைம் பண்ணிக்கிறாங்க.
கனிமொழி நாடார் சமுதாயம் எப்படி கிளைம் பண்ண முடியும்? அவங்க முதல் கணவர் நாடாருங்கிறனால கிளைம் பண்ண முடியுமா? எப்படி நீங்கள் கனிமொழி நாடார் சமுதாயம் கிளைம் பண்ண முடியுங்கிறது எங்களுடைய கேள்வி. கனிமொழியோடைய அப்பாவும் நாடார் கிடையாது, அம்மாவும் நாடார் கிடையாது. அப்போ எந்த அடிப்படையில் கனிமொழியை நாடார்னு சொல்கிறீங்க? நாடார்னு எப்படி கிளைம் பண்ண முடியும்? இது வந்து தற்பெருமைக்காக ஒரு மிகப்பெரிய வாக்கு வங்கி உள்ள ஒரு சமுதாயத்தை தன்னுடைய சமுதாயம்னு சொல்லி யார் வேணாலும் ஏமாற்ற முடியுமா? இல்லை தங்களுடைய அரசியல் லாபத்திற்காக தங்களுடைய சாதிகளை மாற்றிக்கொள்ள முடியுமா? இப்போ மதங்கள் மாற்றிக்கொள்ளலாம். நான் இன்னைக்கு இந்து மதத்தில் இருக்கேன், நாளைக்கு கிறிஸ்தவ மதமாவேன், நாளைக்கு முஸ்லீம் ஆவேன், அடுத்த நாள் பௌத்தத்துக்கு போவேன், அடுத்தது சமணத்துக்கு போவேன், எது வேணாலும் போவேன். ஆனால் சாதி எப்படி மாற முடியும்?
கனிமொழி நாடாருன்னு சொல்லியோ நாடார் சமுதாயத்துடைய ரெப்ரசன்டேட்டிவ் சொல்லியதுக்கு எந்த தகுதியும் கிடையாது, அவங்களுக்கு எந்த ஒரு உரிமையும் கிடையாது. அப்படி இருக்கும்போது எப்படி கனிமொழி நாடாருன்னு சொல்ல முடியும்?
Coming back to Mukhtar issue, முக்தாருக்கு சீமான் கேட்குறாரு, முக்தாருக்கு எதுக்குங்க இப்போ கன்மன் ப்ரொடெக்ஷனு அப்படின்னு கேட்குறாரு. முக்தாருக்கு வந்து எதுக்கு, அவர் என்ன என்ன பொறுப்பில் இருக்காரு, எதுக்காக இந்த அரசு முக்தாரை பார்த்து பயப்படுதா திமுக?
கண்டிப்பாக அதாவது திமுகவுடைய கருணாநிதியுடைய பெயரை கொண்டு வரணுங்கிறதுக்காக செயல் திட்டத்தின் ஒரு வடிவமாக தான் முக்தார் வந்து இந்த மாதிரி பேசுகிறாரு. அப்போ வந்து நாடார் சமுதாய மக்கள் நாங்கள் வந்து டிஜிபி அலுவலகத்தில் புகார் மனு கொடுத்துருக்குறோம், கமிஷனர் அலுவலகத்தில் கொடுத்துருக்கோம். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு திருச்சி, திருப்பூர், கோயம்புத்தூர், மதுரை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி எல்லா எஸ்பி ஆஃபீஸ்லையும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம். எந்த நடவடிக்கையும் கிடையாது. சொல்லப்போனால் கிட்டத்தட்ட ஒரு 50க்கும் மேற்பட்ட காவல் நிலையில் புகார் மனு கொடுத்துருக்கோம், எந்த நடவடிக்கையும் கிடையாது.
எஃப்ஐஆர் போட்டாங்களா அட்லீஸ்ட்?
போடலை, சிஎஸ்ஆரே போடலை.
ஏன்?
சிஎஸ்ஆரை போட்டு இது வந்து முகாந்திரம் இல்லைன்னு நாங்கள் வந்து கேன்சல் இது க்ளோஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு தான் இருக்குது.
தமிழ்நாடு ஃபுல்லா.
அப்போது தமிழ்நாடு முழுவதும் அண்ணன் சீமான் அவர்கள் அன்னைக்கு கேட்ட கேள்வி என்னன்னா, நான் பெரியாரை பற்றி பேசும்போது 150 இடத்துல வழக்கு போட்டீங்களா?
ஓகே.
இவ பெருந்தலைவர் காமராஜர் பற்றி தவறாக பேசியிருக்காரு, நாடார் சமுதாயத்தை பற்றி பேசியிருக்காரு, முத்துராமலிங்க தேவர் ஐயாவை பற்றி தவறாக பேசியிருக்காரு, இவன் மேலே வந்து ஏன் எந்த எஃப்ஐஆரும் போடலை அப்படிங்கிறது ஒரு நியாயமான கேள்வி. தமிழக அரசு முக்தார் அவரை வந்து ஒரு சிறுபான்மையத்தினுடைய தலைவராகவும், சிறுபான்மையை அவரை வந்து கைது செய்து விட்டால் சிறுபான்மை வாக்கு நமக்கு கிடைக்காது, குறிப்பாக உருது பேசக்கூடிய முஸ்லீம்கள் நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க.
ஏங்க அவர் எப்படிங்க இஸ்லாமியர்களுடைய பிரதிநிதியா இந்த அரசு பார்க்க முடியும்?
ஆமாம், இப்போ அப்படி இல்லைன்னா இந்நேரம் கைது செஞ்சு நடவடிக்கை எடுத்திருப்பாங்க சார்.
அவர்
இப்போ எந்த அவர் அப்படி பார்க்கல, அவர் ஒரு சாதாரண ஊடகவியலாளர், அவர் வந்து ஒரு கருத்தை தவறுதலாக பேசிட்டாரு, 100% பொய்யான கருத்தை சொல்லிட்டாருன்னா ஒரு தெளிவான நேர்மையான அரசாக இருந்தால் நேரம் அவரை எஃப்ஐஆர் பண்ணி கைது செஞ்சு நடவடிக்கை எடுத்துருக்கலாம். எது எதுக்கோ யார் யாரையோ கைது செய்யக்கூடிய இந்த தமிழ்நாடு அரசு இதே யூடியூப்ல பேசுறதுக்கு எத்தனை பேர் மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்கு, கோர்ட்டுக்கு அலைய விடுறாங்க, தேவைப்பட்ட எங்கெங்கேயோ தேடிட்டுலாம் போய் பிடிக்குதுல்ல. முக்தார் ஏன் இது வரைக்கும் கைது செய்யல? போலீஸே எதுக்கு பாதுகாப்பு கொடுத்து வச்சிருக்கு? அது 2 கன்மேன் போட்டு எதுக்கு பாதுகாப்பு கொடுத்து வச்சிருக்காங்க? அவங்களுடைய வாக்குகளை பெற வேண்டும் அப்படிங்கிறதுனால அவங்க இதை செய்கிறாங்க. இது எங்களுக்கு மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தியிருக்குது. நாங்கள் வந்து அதுக்காக என்ன சொல்கிறோன்னா, பெருந்தலைவர் காமராஜரை அவமரியாதை செய்யும் திமுகவிற்கு எங்களுடைய வாக்கு கிடையாது. உழைப்பால் உயர்ந்த நாடார் சமுதாயத்தை பற்றி பேசிய முக்தாரை சமூக முக்தாரை கைது செய்யாத திமுகவுக்கு எங்களுக்கு வாக்கு கிடையாதுன்னு சொல்லி இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் 1000க்கும் மேற்பட்ட உரைமுறைகள் இதுக்கு வந்து உறுதிமொழி எடுத்திருக்காங்க. திமுகவிற்கு நம்ம வந்து எத்தனை போராட்டம் பண்ணியிருக்கோம், நம்மளை மதிக்காத திமுகவுக்கு நிச்சயம் பாடம் கற்பிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற நாடார்கள் மட்டுமில்ல காமராஜர் தொண்டர்கள் உறுதியாக இருக்காங்க. கூட்டணி கட்சியான காங்கிரஸ் உடைய சட்டமன்ற தலைவர் ராஜேஷ்குமார் தலைமையில் தாரகை கத்பட்டு பிரின்ஸ் எம்எல்ஏ 3 எம்எல்ஏக்கள் கன்னியாகுமரியில் சுமார் 5000 பேரை திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துகிறாங்க. கூட்டணி கட்சியில் முக்கியமான கட்சின்னு சொல்லக்கூடிய காங்கிரஸ் காமராஜரை பற்றியும் நாடக சமுதாயத்தை பற்றி தப்பாக பேசின முக்தாரை கைது செய்யுங்கன்னு சொல்லி
அது எதை காங்கிரஸ் எம்எல்ஏக்களே 5000 பேர் திரட்டி போராட்டம் பண்ணுறாங்க.
அவங்க பண்ணிட்டாங்க. அவங்க சொல்லப்போனால் அந்த நிகழ்வில் உருவ பொம்மையை கொளுத்தி நிகழ்ச்சி ஒரு உருவ பொம்மையை கொளுத்தி எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. காங்கிரஸ் கூட்டணி கூட நமக்கு தேவை கிடையாது, முக்தார் முக்கியம் அப்படின்னு.
முக்தார் தான் முக்கியம். என்னங்க இது?
ஆமாம், அது என்னன்னு தெரியல,
அப்படி என்ன முக்கியத்துவம் அவர்கிட்ட இருக்குது? வேற எதாவது ரகசியம் மாட்டிக்கிச்சா?
தெரியல இருக்கலாம். ஒருவேளை திமுகவுடைய முன்னணி தலைவர்களை பற்றி ஏதாவது வீடியோக்கள், அவர்களை பற்றி ரகசியங்கள் முக்தார்கிட்ட இருக்கும். அதன் காரணமாக நம்ம இவரை கை வச்சா அதெல்லாம் வெளியிட்டுருவாரோங்கிற பயம் காரணமாக அவரை யாராவது காப்பாற்றுறாங்களான்றது ஒரு சந்தேகத்துக்குரிய விஷயம்தான். இப்போ நீங்கள் பாருங்க, கூட்டணி கட்சியில் உள்ள தலைவர்கள் போராடுறாங்க. திமுகவுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய நாடார் சமுதாய அரசியல் கட்சியெல்லாம் போராட்டம் பண்ணுது. பெருந்தலைவர் மக்கள் கட்சி போன்ற கட்சிகள் போராடுறாங்க. நாடார் அமைப்புகள் பல்வேறு அமைப்புகள் போராட்டம் பண்ணுறாங்க. இப்போ 3 நாளைக்கு முன்னாடி சாத்தூரில் நாடார் மகாஜன சங்கம், நாடார்களுடைய மிகப்பெரிய சங்கம் நாடார் மகாஜன சங்கம், அந்த சங்கம் சார்பாக ஒரு 10,000க்கும் மேற்பட்டவர்களை திரட்டி மிகப்பெரிய போராட்டம் பண்ணுறாங்க. தெளிவாக சொல்கிறாங்க, நீங்கள் வந்து முக்தார மீது நடவடிக்கை எடுக்கலைன்னா உங்களுக்கு வந்து நாங்கள் சரியான பாடம் கற்பித்து கொடுப்போம், திமுகவுக்கு நாடார் ஓட்டு இருக்காது, காமராஜர் தொண்டர்கள் நாடார் காமராஜர் தொண்டர்கள் உங்களுக்கு நிச்சயம் வாக்களிக்க மாட்டாங்கன்னு சொல்லி கடுமையாக எச்சரிச்சும் கூட எந்த ஒரு நிகழ்வுமே இல்லை. செவ்வுடம் ஊதுற காதல, செவ்வுடம் காதல ஊதுற சங்கு போல தமிழக அரசு வந்து செவ்வுடம் மாதிரி மூடி காதை மூடி வச்சிருக்காங்க. எதுக்குன்னே தெரியல. இப்போ இது மட்டும் கிடையாது, காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் மர்மமான முறையில் படுகொலை செய்யப்பட்டார்.
ஆமாம்,
2 வருஷம் தாண்டிருச்சு, ஆனால் குற்றவாளிகளை கண்டுபிடிக்கவே முடியல. இத்தனைக்கு தமிழ்நாடு காவல்துறை ஸ்காட்லாந்து யார்டுக்கு சவால் விடுற காவல்துறை நம்ம பெருமை பேசிகிட்டு இருக்கோம். கூட்டணி கட்சியில் உள்ள ஒரு முக்கியமான மாவட்ட தலைவரே படுகொலை செய்யப்பட்டதுக்கே கண்டுபிடிக்க முடியல. அப்போ தமிழக காவல்துறை எந்த நிலைமையில் இருக்கு? கண்ணுக்கு தெரிஞ்சு ஒருத்தன் காமராஜரை பற்றி நாடாரை பற்றி தப்பாக பேசுகிறான், அவன் மேலே ஒரு எஃப்ஐஆர் கூட போட மாட்டேங்காங்க.
இல்லை, தமிழக காவல்துறை முக்தாருக்கு பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்குது.
ஆமாம், அவன் மேலே நடவடிக்கை எடுக்க வேண்டிய காவல்துறையே அவனுக்கு பாதுகாப்பு கொடுக்குதுன்னா அப்போ தமிழ்நாடு காவல்துறை பற்றி மக்கள் என்ன நினைப்பாங்க? இந்த அளவுக்கு மோசமான நிலையில தான் இந்த முக்தார் விஷயத்தில் தமிழ்நாடு அரசு நடந்து கொள்கிறது.
ஒட்டுமொத்தமாக இந்த அரசோடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது? மக்களுடைய ஆதரவு இந்த அரசுக்கு எப்படி இருக்குது? முக்தார் போன்றவர்களால் எப்படி இந்த அரசுக்கு வந்து ஆதரவை ஏற்படுத்தி தர முடியும்? ரொம்ப அசிங்கமான அவருடைய சில பேட்டிகளை வந்து குடும்பத்தோடு உட்காந்துலாம் கேட்க முடியாது, அது மாதிரி தான் இருக்குது.
கரெக்ட்.
அது மாதிரியான நபரை வந்து இவங்க வந்து ஆதரிக்கிறது மூலமாக என்ன இவங்க பண்ண போகிறாங்க?
இல்லை, திமுகவுடைய செயல் திட்டமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆபாசமான கட்டுரைகள், ஆபாசமான கதைகள், ஆபாசமான பேச்சுகள் மூலம் வளர்ந்த ஒரு அமைப்பு இயக்கம் தான் திமுக அப்படிங்கிறது நம்ம பழைய வரலாறுல பார்க்கலாம். தீப்பெரிய அறிமுகம், வெற்றி கொண்டான், கருணாநிதி இவங்களுடைய பேச்செல்லாம் கேட்டிங்கன்னா குடும்பத்தோடு உட்கார்ந்து பார்க்க முடியாது, கேட்க முடியாதுன்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு முக்தார் போன்ற இந்த மாதிரி ஆபாச பேச்சாளர்களை எல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட சமுதாயம், நாடார் சமுதாயத்தை மட்டும் கிடையாது, அவங்க யார் போனாலுமே அவங்கள பற்றி தவறாக பேசுறது, தவறாக சொல்கிறது, கலாய்க்கிறது, இந்த மாதிரி வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல நம்மளோட கேள்வி என்னென்னா, தமிழ்நாடு காவல்துறை வந்து முக்தாரை கைது செஞ்சு நடவடிக்கை எடுக்காததுக்கு என்ன காரணன்றதை தாண்டி ஒரு ஒட்டுமொத்த சமுதாயம், தமிழ்நாட்டினோட ஒரு பெரும்பான்மைய சமுதாயம், தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 60 தொகுதியோடைய வெற்றி தோல்விகளை தீர்மானிக்கக்கூடிய சமுதாயம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, சென்னை, கோயம்புத்தூர்ல கொங்கு பகுதியில் கிட்டத்தட்ட 3-4 மாவட்டங்களில் பெரும்பான்மை இருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தையே இவர்கள் வந்து அவர்களோட உணர்வை மதித்து ஒரு எஃப்ஐஆர் போட்டு ஒரு கைது கூட பண்ணலை அப்படின்னா அப்போ திமுக மீது மக்களுக்கு கோபம் வருமா வராதா? ஒன்று. ரெண்டாவது, இவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் வியாபாரிகளுக்கு எதிரான பல்வேறு நிகழ்வுகள் பல இடங்களில் நடந்திருக்கிறது. தாம்பரம் பக்கத்தில் ஒரு மருந்து கடை அதிபர் வினோத்குமார் என்பவர் கஞ்சா போதையில் மாமூல் கேட்டு தொந்தரவு பண்ண ரவுடிகளை எதிர்த்ததுன்றதுக்காக அவரை வெட்டி படுகொலை செய்யப்பட்டார்.
ம் ம்
இந்த மாதிரி வியாபாரிகளுக்கு பல்வேறு இடங்களில் அச்சுறுத்தல். இது வந்து நான் ஒரு சம்பவம் சொல்றேன், பல்வேறு இடங்களில் நடந்துகிட்டே இருக்கு. சில பேர்லாம் வந்து கஞ்சா தொல்லையால் நாங்கள் கடையை மூடிவிட்டு எங்கள் சொந்த ஊருக்கு போகிறோன்னு சொல்லி போர்டு வச்சுட்டு போன வரலாறுலாம் இருக்கு.
ம்
இப்போ இந்த ஆட்சி காலத்தில் தமிழ்நாடு முழுவதும் குக்கிராமங்கள் வரை கஞ்சா போன்ற போதைப் பொருள் வந்து விற்கப்படுகிறது, குட்கா போன்ற போதைப் பொருட்கள் விற்கப்படுகிறது, தடை செய்யப்பட்ட பொருள்லாம் மிக எளிதாக கிடைக்குது இந்த அரசு இந்த ஆட்சியில் அப்படிங்கிறது மக்கள் வந்து மிகப்பெரிய குற்றச்சாட்டு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பையன் அவன் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவன் போதைக்கு அடிமையாகி அவனை வந்து ஹோமோசெக்ஸ் ஈடுபடுத்தி அவனை படுகொலை செஞ்ச நிகழ்வுகள் நம்ம 2 நாளைக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம். இந்த மாதிரியான ஒரு மோசமான ஒரு ஆட்சி தமிழ்நாடு வரலாறுலேயே இந்த ஸ்டாலின் ஆட்சி தான் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த மக்களும் கோபத்திலையும் கொந்தளிப்புலையும் இருக்கிறாங்க. எங்களுடைய நாடார் சமுதாயத்தை பொறுத்தளவிற்கு திமுக வந்து காமராஜரை மட்டுமில்லை நாடார் சமுதாயத்தையும் மதிக்கலைங்கிறத தாண்டி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாருக்கு ஒரு சீட்டு கூட கிடையாது. இன்னைக்கு திமுக எத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காங்க? அவ்வளோ பேர் இருந்தும் ஒரே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாரில் கிடையாது. ராஜ்யசபா உறுப்பினர் பதவியாச்சும் நாடார்களுக்கு கொடுங்கன்னு சொன்னால் கிடையாது. எங்களுடைய தொகுதி நாடார்களுடைய தொகுதின்னு சொல்லக்கூடிய தூத்துக்குடியில் வேற சாதியை சேர்ந்த கனிமொழியை கொண்டு வந்து வச்சு தொடர்ந்து நாடார்களுக்கு துரோகம் பண்ணிட்டு வருது இந்த ஸ்டாலின் அரசு.
பனை வாரியம் அமைத்து பனைத்தொழிலை பாதுகாக்குதுங்க இந்த அரசு.
இல்லை பனை நல வாரியம் செயல்படுதா செயல்படலன்னு பனை தொழிலாளர்களுக்கு அங்கங்கே செத்துக்கிட்டு கிடக்காங்களோ அப்போ அதை பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். அதாவது பனை தொழிலாளர்கள் யாராவது இறந்தால் அவர்களுக்கு உரிய நிவாரணம் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா மீனவர் நல வாரியம் இருக்குது. மீனவர்கள் இறந்து போனால் 10 லட்ச ரூபா, பனை தொழிலாளர் இறந்து போனால் 1 லட்ச ரூபா. புரியுதா உங்களுக்கு? ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு விலை, வாக்கு வங்கி அரசியல், இந்த அடிப்படையில் வாரியங்களே இயக்கப்படுகிறது. பனை வளர்ச்சி வாரியத்துடைய தலைவராக அமைச்சர் MRK Panneerselvam இருக்காரு. அவர் பனை வளர்ச்சி வாரிய நல தலைவருங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. இதுதான் இன்றைய ஒரு சூழல். எங்களை பொறுத்தளவிற்கு வணிகர் நலன்கள் மிக மோசமாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் இந்த பனை பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா கல்லை இறைக்கிறதுக்கு அனுமதி வேணும்னு சொல்லி பல்வேறு அமைப்புகள் தொடர்ந்து வருஷ வருஷம் போராடிட்டு இருக்காங்க. கல் எனது உரிமை, கல் எங்களது உணவு, கல் வந்து மூலிகை சாறு, கல் வந்து பணம்பால், கலப்படமே செய்யாத உணவு என்றால் அது கல் தான் அப்படின்னு எவ்வளோ விழிப்புணர்வு பண்ணியும் ஒரு சில டாஸ்மார்க் முதலாளியிடம் லஞ்சம் பெற வேண்டும், கையூட்டு பெற வேண்டும் அப்படிங்கிற காரணமாக சுமார் 10 லட்சம் தொழிலாளர்கள் நேரடியாகவும் 20 லட்சம் பேர் மறைமுகமாகவும் பயன்பெறக்கூடிய கல்லுக்கு அனுமதி இதுவரையும் கிடையாது. அதே மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்பு பாருங்க, பீகார்ல சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து முடிச்சாச்சு.
இன்னைக்கு கடிதம் எழுதியிருக்காரு முதல்வர்.
அதான் முதல்வர் கடிதம் இருக்கு. ஆமா, முதல்வர் இங்க பார்த்தீங்கன்னா பீகார் முதல்வருக்கு சாதி ரீதியாக கணக்கெடுக்கிறதுக்கு பவர் இருக்கு, ஆந்திரா முதல்வருக்கு இருக்கு, தெலுங்கானா முதல்வருக்கு இருக்கு, கர்நாடகா முதல்வருக்கு இருக்கு, கேரளா முதல்வர் இருக்கு. ஆனால் நம்ம தமிழ்நாட்டு முதல்வருக்கு மட்டும் இல்லை. ஏன் இல்லை? இத்தனைக்கும் கர்நாடகா வந்து அவங்க கூட்டணி ஆட்சி தான், காங்கிரஸ் ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு. அவங்களால முடிகிற விஷயம் மாநில சுயாட்சின்னு பேசி ஆட்சிக்கு வந்த திமுக மாநில சுயமரியாதை விட்டு விட்டு கண் துடைப்பு நாடகமாக பிரதமருக்கு கடிதம் எழுதுறதே ஒரு வழக்கமாக வச்சிருக்காரு. இது சம்பந்தமா இது வரைக்கும் 3 கடிதம் எழுதியிருக்காரு, இன்னைக்கு சேர்த்து 4வது கடிதம் நினைக்கிறேன். இப்படி ஒரு ஆளுமை இல்லாத முதல்வராக ஐயா ஸ்டாலின் இருக்கிறாருங்கிறது ஒரு வருத்தமான விஷயமா இருக்கு. இப்போ உண்மையாலுமே இங்கே நடக்கக்கூடிய பிரச்சனைகள் முதல்வருக்கு தெரியுமா தெரியாதாங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இப்போ நாடார் சமுதாய வாக்கு வங்கி, காமராஜரோட வாக்கு வங்கி, காங்கிரஸ் கட்சியோட வாக்கு வங்கி, இது எல்லாமே முதல்வருக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு தனி நபர் தவறுதலாக பேசிட்டான், அவன் மேல ஒரு சட்டப்படி நடவடிக்கை எடுக்க முடியலங்கும் போது முதல்வருக்கு இது தெரியுமா தெரியாதா?
எத்தனை ஸ்டேஷன்ல சார் நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க தெரியும்?
ஏன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 50க்கும் மேற்பட்ட காவல் நிலையங்கள், எஸ்பி ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர், திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர், திருப்பூர் வந்து commissioner office, Coimbatore commissioner office, Chennai DGP office, Vellore, Mukhtar இருக்கக்கூடிய வேலூர், இது எல்லா பகுதியிலும் கொடுக்கப்பட்டிருக்குது. தமிழ்நாட்டில் இது வரைக்கும் போராட்டங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் முற்றுகை போராட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம், அந்த மாதிரி நிறையா. இப்போ பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் திருநெல்வேலியில் நடந்திருக்கு, தூத்துக்குடியில் நடந்திருக்குது. இந்த ஒரு விளாத்திக்குளம் பகுதியில் நடக்கக்கூடிய அந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுகவுடைய கரைவேட்டி கட்டிய நபர்கள் அந்த போராட்டத்துக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சமூக விரோதி, நாம் தெய்வமாக மதிக்கக்கூடிய காமராஜர் அவர்களை பற்றியும் நமது சமுதாயத்தை பற்றி தவறுதலாக பேசியிருக்காங்க. எங்க கட்சி தலைவர் ஸ்டாலின் வந்து இதுக்கு நடவடிக்கை எடுக்கலைன்னா இந்த கரைவேட்டியை வந்து நாங்கள் தூக்கி கொளுத்தி கொளுத்தி போட்டுட்டு திமுகவுக்கு இந்த முறை வாக்களிக்க மாட்டோம்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து உளவுத்துறை ரிப்போர்ட்ல போகுமா போகாதா? திமுகவில் இருக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய பலர் இந்த விஷயத்தில் மனவேதனையில் இருக்கிறார்கள். அவர்கள் அந்த கட்சியில் இருக்கிறதுனால வெளியே சொல்லலாம். நிச்சயமா அவர்கள் வந்து திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. திமுகவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை திமுக ஓட்டு போட மாட்டாங்க. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய பதவியில் இருக்கக்கூடிய நபர்களே திமுக எதிர்த்து போராடுறாங்க. அப்படியெல்லாம் இருந்தும் கூட இவர்கள் செவிச்சாவிக்கலைங்கிறது தான் ஒரு வருத்தமான வேதனையான விஷயமா இருக்கு.
தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
நன்றியா.